இந்த ஒரு விஷயத்தை நாம் செய்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூன்று விதமான அழகான பரிசுகளை நமக்கு வழங்குகிறான். என்ன ஒரு வேலை? எவர் பேணுதலாக பாவமன்னிப்பு தேடுவாரோ அவர்தான். எவரோ பேணுதலாக பாவமன்னிப்பு தேடுவாரோ அவருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூன்று விதமான அழகான பரிசுகளை வழங்குகிறான். முதலாவது, அவருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒவ்வொரு நெருக்கடியிலிருந்தும் வெளியாகும் வழியை ஏற்படுத்தி தருகிறான் முதல். இரண்டாவது, அனைத்து கவலைகளிலிருந்தும் ஈடேற்றம் அளிக்கிறான் இரண்டாவது. மூன்றாவது, அவர் நினைத்து பார்த்திராத முறையில் அவருடைய தேவையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நிறைவேற்றி தருகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூத் ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. எனவே நாம செய்ய வேண்டியது ஒரே ஒரு வேலை தான். பேணுதலாக நாம் பாவமன்னிப்பு தேடிட்டாலே போதும். பேணுதலாக நாம் பாவமன்னிப்பு தேடிட்டாலே போதும், அல்லாஹ் மூன்று பரிசுகளை வழங்கி விடுவான். முதலாவது, நெருக்கடியிலிருந்து வெளியே வரக்கூடிய வழியை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். இரண்டாவதாக, நம்முடைய கவலைகளை அல்லாஹ் போக்குவான். மூன்றாவதாக, நாம் நினைத்து பார்த்திரா பா-, பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எங்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.